ரொம்ப பெரிய பில்டப்லாம் கொடுக்குற படங்களுக்கு மத்தியில் ரொம்ப அமைதியாக, ரொம்ப அழகான காட்சி அமைப்போட, சிறந்த இசை அமைப்போட, கண்டிப்பாக இந்த படத்தோட வந்து மிகப்பெரிய பலம் வந்து இசையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அஜித் தான் மிகப்பெரிய பலம். அஜித்துக்கு பிறகு இசை மிகப்பெரிய பலமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பலரும் எதிர்பார்க்கறது கேட்டால் இப்போ ஒரு கங்குவா படம் வந்து பெரிய எதிர்பார்ப்புகள் நிறைய கூட்டிகிட்டே போனாங்க. அது ரிசல்ட்டு நெகட்டிவ் ஆகிடுச்சு. ஸோ சில பேரோட வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து ஏகே மேலே வந்து அஜித் மேலே வந்து காழ்ப்புணர்வு உள்ளவங்க சொல்லக்கூடிய வார்த்தை. இந்த எதிர்மறை விமர்சனம் பண்ணுறவங்க அத்தனை பேருக்குமே நான் சொல்கிறேன்னு கேட்டேன்னா, இந்த ஒரு வரி, எல்லோரும் எல்லாமும் கைவிடும்போது உன்னை நம்பு அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து கேட்டிங்கன்னா, அந்த ஒரு வார்த்தையை வந்து இந்த படத்தில் வந்து இது வந்து நிச்சயமாக சொல்லுவாங்க இல்லையா, ஆங்கில படங்களுக்கு இணையாகனு ஒரு காலத்தில் சொல்லிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இப்போல்லாம் வந்து இன்னும் கொஞ்ச நாள் பண்ணால் வந்து அஜித் படத்துக்கு இணையாகன்னு கூட சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
சார் வணக்கம்.
வணக்கம் முருகன். வணக்கம்.
சார், விடாமுயற்சி திரைப்படத்துடைய டீசர் நேற்று வெளியாச்சு. கிட்டத்தட்ட 2 வருஷத்தோடைய, அதாவது எப்படி சொல்லுவாங்களா, காத்திருப்புன்னு கூட சொல்லலாம், ஏக்கம்னு சொல்லலாம், தவிப்புன்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். நீங்கள் பார்த்தீங்களா சார்? உங்களுக்கு என்ன தோணுச்சு டீசர் பார்க்கும்போது?
பார்த்தேன் சார், நான் பார்த்தேன். நீண்ட நாள் எதிர்பார்ப்பு, வருடக்கணக்கில் எதிர்பார்ப்புன்னு கூட சொல்ல முடியும் கிட்டத்தட்ட. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது டீசர். அதில் வந்து ரொம்ப பெரிய பில்டப்லாம் கொடுக்குற படங்களுக்கு மத்தியில் ரொம்ப அமைதியாக, ரொம்ப அழகான காட்சி அமைப்போட, சிறந்த இசை அமைப்போட, நேர்த்தியான ஒரு படப்பிடிப்போடு அதை பார்த்தோம் நம்ம. அஜித் அவருடைய அந்த ப்ரெசன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு காட்சி வந்து கார் போகிற மாதிரியான ஒரு காட்சி இருக்கு இல்லையா, அது லாங் ஷாட்டில் எடுத்திருந்த அந்த விதம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்தது. புதுமையான காட்சிகளை பார்த்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு அனுபவமாக தான் இருந்ததுன்னு நான் பார்க்குறேன்.
சார், இந்த படத்தில் இந்த ட்ரேசரில் பார்க்கும்போது இசை எப்படி இருக்கும்? அனிருத் இதுக்கு முன்னாடி போட்ட இசைக்கும் இந்த இசைக்கும்.
இல்லை சார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார். இந்த படத்தில் அந்த ஆரம்ப காலம் அந்த மகுடி மாதிரியான ஒரு இசை இருக்குல்ல, அது ரொம்ப, அது மகுடின்னு சொல்ல முடியாது, அதுக்கு வந்து வேறு அது உபகரணங்கள் பேர் இருக்கலாம், அது தெரியல. அது ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ரொம்ப ரம்மியமாக, ரொம்ப வந்து மென்மையான ஒரு இசையாக இருந்தது. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. கண்டிப்பாக இந்த படத்தோட வந்து மிகப்பெரிய பலம் வந்து இசையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அஜித் தான் மிகப்பெரிய பலம். அஜித்துக்கு பிறகு இசை மிகப்பெரிய பலமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த காட்சிகள் ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அந்த அந்த இசையோடு சேர்ந்து பார்க்குற அந்த காட்சி ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சார், இந்த படத்துக்காக வந்து அஜர்பைஜானில் ஷூட் பண்ணி தான் உங்களுக்கு தெரியும். ஸோ கேமராமேனுக்கு எவ்வளோ இதுவான ஒர்க் இருந்து கொடுத்துருப்பாங்க இந்த படத்துக்கு?
நிச்சயமாக சார், நான் தான் சொல்கிறேனே, அங்கே போட்டி போடுறதை நம்ம பார்க்குறோம் சார். ரொம்ப இது வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரியான காட்சி நம்ம பார்க்கவே இல்லை. ஒரு டீசர்லேயே இப்படி இருக்கும்போது படம் முழுமையும் வந்து ஃபோட்டோகிராஃபி எப்படி இருந்திருக்கும் அப்படின்றது தான் ஒரு கேள்வியாக இருக்குது. ரொம்ப எதிர்பார்ப்பாக இருக்குது.
ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சிறப்பாக. அந்த ஒரு நான் சொன்ன சில நொடிகள் கூட வரக்கூடிய வந்து காட்சிகள் கூட அடுத்தடுத்து மாறும்போது பெரிய எதிர்பார்ப்பு நமக்கு இருக்குது. இது அதில் வந்து அந்த வாசகம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. விடாமுயற்சி அந்த டீசரில் வந்த வாசகம் சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லோரும் எல்லாமும் கைவிடும் போது உன்னை நம்புன்ற அந்த ஒரு வார்த்தையை வந்து தன்னம்பிக்கையின் உச்சமான ஒரு வார்த்தை அது. அதுவும் ஏகேவுக்கு வந்து அஜித்குமாருக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா அவருடைய தன்னம்பிக்கை தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு சினிமாவில் அவர் இன்றைக்கி நிற்கிற அந்த இடம் இருக்குல்ல, முழுக்க முழுக்க வந்து அவருக்கு தன்னைத்தானே அவர் வந்து செதுக்கிட்டார் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார் இல்லையா? அவரால் அவருக்காகவே உருவாக்கப்பட்ட இடம் தான் இந்த சினிமாவில் இந்த இருக்கிற இடம். விடாமுயற்சின்றது வந்து ரொம்பவும் வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த ஒரு வார்த்தை தான். அதில் வந்து எல்லோரும் எல்லாமும் கைவிடும் போது உன்னை நம்புன்றது இப்போ காலம் காலமாக நமக்கு வந்து நான் கேட்டால் நெருக்கடியான காலகட்டத்தில் வந்து யாருமே இப்படி ஒரு வார்த்தை சொன்னதில்லை. உன்னை நீ தான் காப்பாற்றிக்கணும்னா சொன்னதே கிடையாது. கடவுள் வருவார், இல்லை அவர் வருவார், கடவுள் மாதிரி வருவார், இப்படி தான் நமக்கு சொல்லப்பட்டதே இருக்குது. பாடப்புத்தகங்கள்லேருந்து பொதுவாகவே சொல்ல கேட்டால் நமக்கு ஒரு நெருக்கடி, ஒரு கஷ்டம், ஒரு துன்பம், ஒரு துயரம் வரும்போது நம்மளை யார் காப்பாற்றுவாங்கன்னு கேட்டிங்கன்னா கடவுள் வந்து காப்பாற்றுவார், இல்லை மனித உருவத்தில் கடவுள் வருவார், இப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் உன்னை நீயே காப்பாற்றிக்கணும்னு சொல்லி சொன்னதே கிடையாது இது வரைக்கும். ஆனால் அந்த ஒரு வார்த்தையை இங்கே கொண்டு வந்து வச்சது நான் பெரிய விஷயமா நான் பார்க்குறேன் சார். உண்மையிலேயே விடாமுயற்சிக்கு மிக சரியான அந்த வார்த்தை, எல்லோரும் எல்லாமும் கைவிடும் போது, எல்லாமும் சேர்த்துங்க, எல்லோரும் எல்லாமும் கைவிடும் போது உன்னை நம்புன்றது வார்த்தை வந்து ரொம்ப பாசிட்டிவான வார்த்தை. ரொம்ப எதிர்பார்ப்போட உச்சத்தில் நம்ம இருக்கிறோம். பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ்ன்னு சொல்லியிருக்கிறாங்க, காத்திருப்போம்.
சார், இந்த டீசரில் வந்து என்னென்னா பெரிய பில்டப் இல்லை, பெருசாக பஞ்சு வசனங்கள் இல்லை, ஆக்ரோஷமான சீன்கள் இல்லை, வழக்கமான அஜித் பட டீசர் மாதிரியே இல்லை அப்படின்ற மாதிரியும் ஒரு விமர்சனம் இருக்கே சார்.
இல்லை சார், நான் அது பார்க்கவே இல்லை. வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு படங்களில் வந்து டீசர் வந்து வெளியிட்டதை நம்ம பார்த்துருக்குறோம். இதில் வந்து பலரும் எதிர்பார்க்கறது கேட்டால் இப்போ ஒரு கங்குவா படம் வந்து பெரிய எதிர்பார்ப்புகள் நிறைய கூட்டிகிட்டே போனாங்க, அது ரிசல்ட்டு நெகட்டிவ் ஆகிடுச்சு. ஸோ சில பேரோட வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து ஏகே மேலே வந்து அஜித் மேலே வந்து காழ்ப்புணர்வு உள்ளவங்க சொல்லக்கூடிய வார்த்தை. ஆனால் அவர் எப்போவுமே வந்து சக நடிகர்களுக்கு வாய்ப்பளிப்பார். உங்களுக்கு கடந்த இந்த வீரம் படமாக இருக்கட்டும், அது வந்து விசுவாசமாக இருக்கட்டும், எந்த படமாக இருந்தாலும் வந்து கேட்டால் அவர் சம வாய்ப்பு வந்து கொடுப்பார் சக நடிகர்களுக்கு. டீசர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவர் லிமிட்டாக அவர் தோன்றார் அந்த காட்சியில். அதனால் வந்து இன்னும் ட்ரெய்லர் வரும்போது இன்னும் நமக்கு எதிர்பார்ப்பு இன்னும் கூட அதிகமாகும். இது வந்து அஜித்குமார் மீது வந்து காழ்ப்புணர்வு உள்ளவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை தவிர டீசர் வந்து ரொம்ப என்ன சொல்ல கேட்டால் வந்து அற்புதமாக வெளியாகிருக்கு, அருமையாக வெளியாகிருக்கு. இது வந்து முழுக்க முழுக்க யாரும் வந்து இந்த எதிர்மறை விமர்சனம் பண்ணணுன்றதுக்கே சில பேர் இருக்கிறாங்களா, அவங்க எடுத்து விடுற வேலை. இதில் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. படம் முழுமைக்கும் நீங்கள் ஒரு சில வினாடிகள் மட்டுமே முடிவு பண்ண முடியாது. படம் முழுமையாக வரும்போது நிச்சயமாக இந்த படம் வந்து வெற்றிகரமான படம்.
பெரிய அளவில் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து ஓடக்கூடிய படமாக இருக்கும். எதிர்மறை விமர்சனம் பண்ணுறவங்கள வந்து புறந்தள்ளணும். இது வந்து முழுக்க முழுக்க எதிர்மறை விமர்சனம். இதில் ஒன்றுமே இல்லை, இப்படி தான் ஆரம்பிப்பாங்க. இதில் ஒன்றுமே இல்லை, அதில் ஒன்றுமே இல்லைன்ட்டு. இப்போ ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வச்சாலும் அது வந்து பார்த்திங்கன்னா மைனஸில் போய் நிற்குது. அதனால் இதுதான் சரியானது. இந்த டீசர் வந்து ரொம்ப அளவோடு கரெக்டாக இருந்தது.
இல்லை சார், பல திரைப்படங்கள் வந்து மிக பிரம்மாண்டமான முறையில் டீசரு ட்ரெய்லர்லாம் விட்டுருந்தாங்க. ஆனால் படத்தோடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் போயிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஸோ இந்த படத்துக்கு வந்து அமைதியாக இருப்போம், படம் நல்லா வந்திருக்கு, படம் பேசட்டும் அப்படின்ற மாதிரி விட்டுறாங்களா
கண்டிப்பாக படமே வந்து பார்த்தீங்கன்னா இது சார் இந்த ஒரு வரி போதும் சார். இந்த எதிர்மறை விமர்சனம் பண்ணுறவங்க அத்தனை பேருக்குமே நான் சொல்கிறேன்னு கேட்டேன்னா, இந்த ஒரு வரி, எல்லோரும் எல்லாமும் கைவிடும்போது உன்னை நம்பு அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து கேட்டிங்கன்னா, அந்த ஒரு வார்த்தையை வந்து இந்த படத்தில் வந்து ஏதோ ஒரு பெரிய மெசேஜ் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் வந்து எல்லா படத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து படத்தோட தலைப்பே ஒரு மெசேஜ் தான், விடாமுயற்சி ஒரு மெசேஜ் தான். அதை தாண்டி சொல்ல வந்து அந்த சொல்லப்பட்ட அந்த வாசகம் வந்து பார்த்திங்கன்னா வந்து படத்து மேலே வந்து ஒரு ஹைப் ஆச்சு. அதுதான் இங்கே வந்து அஜித்துக்கு அடுத்த நிலையில் நிற்கிறது அந்த வாசகம் தான். எல்லோரும் எல்லாமும் கைவிடும்போது உன்னை நம்புன்ற வார்த்தை.
சார்? பொதுவாக வந்து விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். எதுக்காக வந்து இவங்க விடாமுயற்சி திருவினையாக்கம் அப்படின்னு போட்டிருக்காங்க
சார் ஒரு விஷயம் சார், இங்கே ஒரு குறிப்பிட்ட சில ஒரு வாசகம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படத்தோட முழுமையாக பார்க்கும்போது இந்த மாதிரியான தலைப்பு இப்போ எல்லோரும் எல்லாமும் வந்து கைவிடும்போது உன்னை நம்புன்ற ஒரு வார்த்தை கூட பார்த்தீங்கன்னா படத்துக்குள்ளே ஒரு கதையை மையப்படுத்தியிருக்கலாம். திருவினையாக்கம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து முயற்சி திருவினை, விடாமுயற்சி திருவினையாக்கம்ன்றது எப்பவுமே சொல்லுவாங்க. முயற்சி என்பது திருவினையாக்கம், விடாமுயற்சி திருவினையாக்கம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா அது இப்போ தொடர்ச்சியாக வரக்கூடிய சொல்லாடல் தான், சரிங்களா? திருவினையாக்கம்னாக்கா நல்லதே முடியும். திருவினைன்றதுனா வினைன்றதுனா முடிவு, விளைவு. ஸோ திருவினையாக்கம்னா நல்ல முடிவை தரும் அப்படின்றது தான் பொருள். ஸோ விடாமுயற்சின்றது வந்து திருவினையாக்கன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து முயற்சி திருவினையாக்கம்னுவாங்க, விடாமுயற்சி திருவினையாக்கம் அப்படின்னு தான். விடாமுயற்சின்றது கேட்டால் தொடர்ந்து முயற்சி பண்ணுறது, விட்டுறாமல் முயற்சி பண்ணுறது, தோல்வியை கண்டு தயங்க வந்து தோண்டு போயிடாமல் மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணுறது, அதுதான் விடாமுயற்சின்றது. அதுதான் விட்டுடாமல் முயற்சி பண்ணுறது. சில பேர் ஒரு தோல்வி கண்டவுடனே தோண்டு விழுந்துருவாங்க, அவ்வளோதான் போயிடுவாங்க. ஆனால் தோல்வியே வந்தாலும் மீண்டும் முயற்சி பண்ணு, மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணுறது தான் அந்த விடாமுயற்சின்றது. அந்த விடாமுயற்சி திருவினையாக்கம்னு கேட்டால் நல்லா தான் முடியுன்றது தான் பொருள்.
சார்? ஓவராலாக நீங்கள் இந்த படத்தை டீசர் பார்க்கும்போது படம் நல்லா வந்திருக்கும் அப்படின்னு நினைக்க தோணுதா
கண்டிப்பாக சார், 100% எனக்கு ஹோப் இருக்குது. எனக்கு படம் வந்து நல்லா சிறப்பாக வந்திருக்கும். இசையும் எல்லாமே சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இசையும் சரி, சண்டை பயிற்சியும் சரி. இது வந்து நிச்சயமாக சொல்லுவாங்க இல்லையா, ஆங்கில படங்களுக்கு இணையாகனு ஒரு காலத்தில் சொல்லிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், சரிங்களா? இப்போல்லாம் வந்து இன்னும் கொஞ்ச நாள் போனால் வந்து அஜித் படத்துக்கு இணையாகன்னு கூட சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான ஒரு படமாக இருக்குது. நிச்சயமாக தமிழ் சினிமாலேயே வந்து அஜித் படத்துக்கு இணையான படம்னு சொல்லி கூட ஒரு சொல்லாடல் வரலாம், அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
sir? Thank you very much sir. Thank you.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.